அனைத்து விதமான பிரச்சனைகளுக்கும் 11 நாட்களில் தீர்வு காண ஸ்ரீ மாரியம்மன் ஜோதிட நிலையம். தொடர்புகளுக்கு 0091 990 816 585 6.
வணக்கம். இது ஐபிசி தமிழின் இன்றைய முக்கிய செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள்.
இந்திய இலங்கை கப்பல் சேவை மீண்டும் ஆரம்பம். இந்து மயானத்துக்காக கிழக்கு ஆளுநரால் காணி கையளிப்பு. வெளிநாடு செல்வதற்காக கட்டுநாயக்க விமான நிலையம் சென்றவர்களுக்கு நேர்ந்த கதி. தமிழ் பொது வேட்பாளருக்கான கட்டுப்பணம் செலுத்தப்பட்டது. மடுமாதா ஆலயத்திற்கான ஆவணி திருவிழா பாத யாத்திரை அம்பாறையில் முன்னெடுக்கப்பட்டுள்ள விசேட யுக்திய நடவடிக்கை.
தொடர்வன விரிவான செய்திகள்.
யாழ்ப்பாணம் அரியாலை பகுதியில் இந்தியாவிலிருந்து கொண்டுவரப்பட்ட சுமார் 42 மில்லியன் ரூபாய் பெறுமதியுடைய கேரள கஞ்சாவுடன் 2 சந்தேக நபர்களை போலீசார் கைது செய்துள்ளனர். இராணுவ புலனாய்வு பிரிவினருக்கு கிடைத்த ரகசிய தகவலை அடுத்து மன்னார் போலீஸ் போதைப்பொருள் ஒழிப்பு பிரிவின் அதிகாரிகள் கைது நடவடிக்கையை மேற்கொண்டுள்ளனர். இதன்போது யாழ்ப்பாணம் மற்றும் கிளிநொச்சி பகுதியைச் சேர்ந்த 39 மற்றும் 44 வயதுடைய இருவரே இவ்வாறு கைது செய்யப்பட்டுள்ளனர். அத்துடன் சந்தேக நபர்களிடமிருந்து 156 கிலோவுக்கும் அதிகமான கேரள கஞ்சா பறிமுதல் செய்யப்பட்டுள்ளது. இந்திய இலங்கை பயணிகள் கப்பல் சேவை 2024 ஆகஸ்ட் 16ஆம் தேதி இலங்கையின் காங்கேசன்துறைக்கும் தமிழ்நாட்டின் நாகப்பட்டினத்திற்கும் இடையே இயக்கப்பட உள்ளதாக இன்ஸ்ரீ ஃபெரி சர்வீஸ் பிரைவேட் லிமிடெட் தெரிவித்துள்ளது. நிறுவனத்தின் முகாமைத்துவ பணிப்பாளர் எஸ். நிரஞ்சன் நந்தகோபன் இதனை உறுதிப்படுத்தியுள்ளார். இதன்படி தமது பயணிகள் கப்பலான சிவகங்கை இரண்டு நாடுகளுக்கு இடையிலான கப்பல் சேவைகளை மீண்டும் ஆரம்பிக்க தயாராக உள்ளதாக அவர் குறிப்பிட்டுள்ளார். இதற்கு ஆயத்தமாக ஆகஸ்ட் 13ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை நாகப்பட்டினம் துறைமுகத்தில் இணையம் மூலமான அனுமதிச் சீட்டு பதிவுகள் ஆரம்பமாகின்றன. முன்னதாக இந்த சேவை மே 13 அன்று ஆரம்பிக்க திட்டமிடப்பட்டிருந்தது. ஆனால் தவிர்க்க முடியாத இணக்க தேவைகள் காரணமாக அது தாமதமானதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. திருகோணமலை தம்பலகாமம் பிரதேச செயலக பிரிவில் உள்ள பாலம் போட்டாறு கிராம சேவகர் பிரிவின் பத்தினிபுர கிராம மக்களுக்கான இந்து மயானத்துக்கான காணி கிழக்கு மாகாண ஆளுநர் செந்தில் தொண்டமானால் உத்தியோகபூர்வமாக கையளிக்கப்பட்டுள்ளது. குறித்த நிகழ்வு நேற்று மாலை பத்தினிபுர கிராமத்தில் வைத்து மக்களிடத்தில் உரிய ஆவணங்களுடன் வழங்கப்பட்டுள்ளது. சுமார் 25 வருட காலமாக இந்து மயானமின்றி வாழ்ந்த மக்களுக்காக தற்போது வனஜீவராசிகள் திணைக்களத்துக்கு சொந்தமான கல்மெடியாவ வடக்கு கிராம சேவகர் பிரிவில் உள்ள காணியே இவ்வாறு இந்து மயானத்துக்காக ஒப்படைக்கப்பட்டுள்ளது.
இதில் தம்பலகாமம் பிரதேச சபை செயலாளர் உட்பட பொதுமக்கள் என பலரும் கலந்து கொண்டனர். நீண்ட காலமாக நிலவிய இந்துமையான பிரச்சினைக்கு 10 நாட்களுக்குள் தீர்வு பெற்றுத்தந்த கிழக்கு மாகாண ஆளுநருக்கு மக்கள் நன்றிகளையும் தெரிவித்துள்ளனர். இதன்போது திருகோணமலை பட்டினம் சூழலும் பிரதேச செயலக பிரிவில் உள்ள முத்துநகர் கிராம மக்களும் தங்கள் வயல் நில குடியிருப்பு பகுதிகளை இலங்கை துறைமுக அதிகார சபையினர் கையகப்படுத்த முயற்சிப்பதாகவும் ஆளுநரிடம் மக்கள் சுட்டிக்காட்டினர். இது தொடர்பில் உரிய சாதகமான நடவடிக்கை எடுப்பதாக மக்களிடத்தில் ஆளுநர் உறுதியளித்துள்ளமையும் குறிப்பிடத்தக்கது. வெளிநாடு செல்வதற்காக கட்டுநாயக்க விமான நிலையம் சென்றவர்கள் விபத்துக்குள்ளான நிலையில் படுகாயமடைந்துள்ளனர். புத்தளம் சிலாபம் பிரதான வீதியின் முந்தல் மாவட்ட வைத்தியசாலைக்கு அருகில் நேற்று இந்த விபத்து ஏற்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். விபத்தில் படுகாயமடைந்து 3 பேர் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். மதுரங்குழியிலிருந்து விமான நிலையம் நோக்கிச் சென்ற முச்சக்கர வண்டியொன்று பஸ்ஸின் பின்புறத்தில் மோதியதில் இந்த விபத்து சம்பவம் இடம்பெற்றுள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். மதுரங்குழி ஹிதாயத் பகுதியைச் சேர்ந்தவர்களை சம்பவத்தில் காயமடைந்துள்ளனர். கட்டாரில் வேலை வாய்ப்புக்காக சென்றவரை வழி அனுப்புவதற்காக சென்ற வேளையில் விபத்து ஏற்பட்டுள்ளது. இந்த விபத்தின் போது முச்சக்கர வண்டியில் பயணித்த சாரதி உட்பட மூவரும் படுகாயமடைந்து முந்தல் மாவட்ட வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டதுடன் மேலதிக சிகிச்சைகளுக்காக சிலாபம் பொது வைத்தியசாலைக்கு மாற்றப்பட்டுள்ளனர். இந்த விபத்தினால் தனியார் பயணிகள் பஸ்ஸின் பின்பக்கமாக சிறிய சேதம் ஏற்பட்டுள்ளதுடன் முச்சக்கர வண்டி பலத்த சேதத்திற்குள்ளாகியுள்ளதாகவும் போலீசார் தெரிவித்துள்ளனர். இந்த விபத்து சம்பவம் தொடர்பில் முந்தல் போலீசார் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். ஜனாதிபதி தேர்தலில் களமிறங்க உள்ள தமிழ் பொது வேட்பாளர் ப. அரியநேந்திரனுக்காக கட்டுப்பணம் செலுத்தப்பட்டுள்ளது. சுயேட்சை வேட்பாளராக போட்டியிட உள்ள ப. அரியநேந்திரனுக்கான கட்டுப்பணம் நேற்று செலுத்தப்பட்டுள்ளது. சி.வி. விக்னேஸ்வரன் தலைமையிலான தமிழ் மக்கள் கூட்டணியின் மத்திய குழு உறுப்பினரான த. சிற்பரனால் பொது வேட்பாளருக்கான கட்டுப்பணம் செலுத்தப்பட்டுள்ளது. எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலில் தமிழ் பொது வேட்பாளராக முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் பாக்கியச்செல்வம் அரியநேந்திரன் போட்டியிட உள்ளார் என கடந்த 8ஆம் திகதி அறிவிக்கப்பட்டது. யாழ்ப்பாணத்தில் உள்ள தந்தை செல்வா கலையரங்கில் இடம்பெற்ற விசேட ஊடகவியலாளர் சந்திப்பில் இது தொடர்பிலான அறிவிப்பு ந. ஸ்ரீகாந்தாவால் வெளியிடப்பட்டது. ஜனாதிபதி தேர்தலில் தமிழர் தரப்பிலிருந்து ஒரு பொது வேட்பாளரை நிறுத்துவதற்கான உடன்படிக்கை ஒன்று அண்மையில் தமிழ் சிவில் சமூகத்திற்கும் தமிழ் தேசிய அரசியல் கட்சிகளுக்கும் இடையில் கைச்சாத்திடப்பட்டது. சிவில் சமூக கட்டமைப்பினருடன் இணைந்து தமிழ் பொது வேட்பாளருக்கு ஆதரவாக தமிழ் மக்கள் கூட்டணி, டெலோ, புளொட், EPRLF, Tamil தேசிய பசுமை இயக்கம், தமிழ் தேசிய கட்சி, ஜனநாயக போராளிகள் கட்சி என்பன ஆதரவளிக்க உள்ளன.
மடுமாதா ஆலயத்தின் ஆவணி திருவிழா எதிர்வரும் 15ஆம் திகதி ஆரம்பமாக உள்ள நிலையில் வடக்கு மாகாணத்தின் பல பாகங்களிலிருந்தும் இனமத பேதமின்றி மடு திருத்தலம் நோக்கிய பக்தர்களின் நடைபயணம் ஆரம்பமாகியுள்ளது. அந்த வகையில் பாண்டியன்குளம் நட்டாங்கண்டல் பகுதியை தற்போது அந்த நடைபயணம் வந்தடைந்துள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. எதிர்வரும் 15ஆம் திகதி மடு அன்னையின் ஆவணி திருவிழா இடம்பெறவுள்ள நிலையில் வடக்கில் உள்ள பல மாவட்டங்களிலிருந்து மக்கள் ஒவ்வொரு வருடமும் நடைபயணம் மேற்கொண்டு மடு திருத்தலம் நோக்கி பாத யாத்திரையாக செல்வது வழமை. அதேபோல இம்முறையும் பல்லாயிரக்கணக்கான பக்தர்கள் வடக்கின் பல பாகங்களிலிருந்தும் நடைபயணம் மேற்கொண்டு வருகின்றனர். முல்லைத்தீவு மாவட்டத்தின் முல்லைத்தீவு, இரணைப்பாலை, வற்றாப்பளை பகுதிகளிலிருந்து கட்டம் கட்டமாக மக்கள் தங்கள் நேர்த்தி கடன்களை நிறைவு செய்ய நடைபயணம் மேற்கொண்டு வருகின்றார்கள். இதேவேளை யாழ்ப்பாணம் கரவெட்டி துன்னாலை சதாசகாய மாதா ஆலயத்திலிருந்து கடந்த 8ஆம் திகதி நடைபயணம் மேற்கொண்டிருந்த பக்தர்கள் நேற்று காலை நட்டாங்கண்டல் பகுதியை வந்தடைந்துள்ளனர். இவ்வருடம் அதிகளவான மக்கள் நேர்த்தி கடன்களை நிறைவு செய்ய கூட்டம் கூட்டமாக நடைபயணம் மேற்கொண்டு வருவதாக அங்கிருந்து கிடைக்கும் தகவல்கள் தெரிவிக்கின்றன. சட்டத்தை மதிக்கும் நாட்டை உருவாக்கும் செயற்றிட்டத்தின் ஓர் அங்கமாக போலீசாரினால் அம்பாறை மாவட்டம் கல்முனை பிராந்தியத்தில் திட்டமிட்ட குற்றச் செயல்களையும் ஆபத்தான போதைப் பொருட்களை கடத்துவதையும் தடுக்கும் நோக்கமாக யுக்திய நடவடிக்கை முன்னெடுக்கப்பட்டுள்ளது. குறித்த சோதனை நடவடிக்கையானது நேற்று நற்பிட்டிமுனை சேனை குடியிருப்பு பிரதான வீதியில் மேற்கொள்ளப்பட்டுள்ளதாக தெரிய வந்துள்ளது.
இத்துடன் இன்றைய முக்கிய செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ந்தும் செய்திகளை அறிந்து கொள்ள IBC Tamil news என்ற எமது YouTube பக்கத்தினூடாக இணைந்திருங்கள். நன்றி.
அனைத்து விதமான பிரச்சனைகளுக்கும் 11 நாட்களில் தீர்வு காண ஸ்ரீ மாரியம்மன் ஜோதிட நிலையம். தொடர்புகளுக்கு 0091 990 816 585 6.